قال الله تعالى في القرآن العظيم في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولولا فضل الله عليكم ورحمته وأن الله تواب حكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னார்தம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் நல்லொழுக்க மார்க்கத்தில் நல்லொழுக்கமாக வாழ இறைவன் நமக்கு பல சட்ட திட்டங்களை கற்றுத் தந்திருக்கின்றான். அதில் ஒன்றுதான், மனிதனை மனிதனை நிந்திக்க கூடாது, மனிதனை மனிதனை நிர்பந்தித்து அவர்களோடு மன கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது என்ற ஒரு கொள்கையையும் இஸ்லாம் நமக்கு அழகான முறையை வகுத்து தந்திருக்கின்றது. மனிதனுக்கு மனிதன் இடையூறு செய்யக்கூடிய பல விஷயங்கள் இருக்கின்றன. அதிலே கண் திருஷ்டி, சாபம், செய்வினை செய்வது, இப்படியாக பலவாறு தொந்தர்கள். இது அவரை தொடாமல் செய்யக்கூடிய விஷயம். ஒரு மனிதனை ஒரு மனிதன் தொட்டுவிடாமல் செய்யக்கூடிய ஒரு இடையூறியான விஷயம் என்னவென்றால் கண் திருஷ்டி கொள்வது, சாபமிடுவது, செய்வினை செய்வது. இது இஸ்லாம் முழுமையாக வன்மையாக கண்டிக்கின்றது. மற்றொரு புறம், ஒரு மனிதர் வாழ்த்து சொன்னால், வாழ்த்து அவர் சொன்னால் நாம் வாழ்ந்துவிட முடியுமா? நல்லது சொன்னால் நடந்திடுமா என்று ஒரு புறம். ஒரு புறம் கெட்டது சொன்னால் நடந்து விடுமா, சாபம் விட்டால் நடந்து விடுமா என்று மறுபுறம். இரண்டும் ஒரு மனிதனால் நிகழ்த்திவிட முடியுமா இறைவன் அல்லாமல் என்று ஒரு குழப்பம் மனதிலே ஓங்கி நிற்கின்றது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஒரு மனிதனை மனிதன் நீங்கள் சாபம் விடக்கூடாது என்று சொல்லி காட்டினார்கள்.
ஏன் சொல்ல வேண்டும்? ஒரு மனிதன் ஒரு மனிதனை சாபமிட்டால் அதால் எந்த பிரயோஜனமும் இல்லை, அது நடக்கவும் நடக்காது, ஒரு இதுவும் இருக்காது என்று நினைத்தால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லியிருப்பார்கள்? யார் சாபம் விட்டாரப்பா, நடக்கா போகுது, ஆனா கவலைப்படாதீங்கன்னு இருப்பாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு மனிதனை ஒரு மனிதன் சாபமிட்டால் அந்த மனிதனை நீங்கள் கொலை செய்வதற்கு சமம். ஒரு மனிதனை கொலை செய்தால் எவ்வளவு பெரிய பாவமோ அதை விட பாவம், சமமான பாவம் ஒரு மனிதனை மனிதன் சாபம் இடுவது. எதற்காக வேண்டி? அந்த சாபம் பழித்துவிடும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். ஆகவே தான் ஒரு மனிதனுக்கு மனிதனை அழிக்கும் சக்தி அவனுக்குள் இருக்கின்றதா? ஒரு மனிதனுக்கு மனிதனை வாழும் சக்தி அவனுக்குள் இருக்கின்றதா என்று ரெண்டையும் பார்க்கும் பொழுது ரெண்டும் இருக்கின்றது. இன்னைக்கு யார் மாத்திரம் முடிச்சது தெரியலப்பா, ஒரே இதா இருக்குது என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு யார் மாத்திரம் முடிச்சது தெரியல, எல்லாமே நல்லது நடக்குது என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மனிதனை மனிதன் அழிக்கக்கூடிய விஷயம், ஒரு மனிதனை மனிதனை ஆக்கக்கூடிய விஷயம். இந்த ரெண்டு விஷயம் மனிதனுக்குள் ஒளிந்திருக்கின்றது, நல்ல முறையில் பயன்படுத்தினார் என்று இஸ்லாம் அழகான மொழி சொல்லி காட்டுகிறது. கோபத்துல ஒரு சொல்ல சொல்லிட்டோம், சாபம் விட்டோம், நிச்சயமா நடக்கும் என்று சொன்னார். சந்தோஷத்தில் அவரை வாழ்த்தி விட்டோம், அதுவும் நடக்கும் என்று சொல்லிட்டார். நல்லா இருப்பா அப்படி சந்தோஷமா சொல்லிட்டா அதுவும் நடக்கும். நீ அப்படி இருந்துக்கோ என்று சொன்னா அதுவும் நடந்தும். இந்த நேரத்துல இந்த வார்த்தையை கூட சொல்லக்கூட பயமா இருக்கு. சாபம் விடுவது அவ்வளவு பெரிய விஷயமா இருந்து கொண்டிருக்கின்றது. இதை அறிவுபூர்வமா சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? இவர் வாயிலிருந்து சாபம் வந்துருமா, உடனே பழிச்சிருமா? இவர் வாயிலிருந்து வாழ்த்து வந்துருமா, உடனே நடந்துருமா என்று கிண்டல் செய்யக்கூடிய காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அறிவுபூர்வமா சொல்லி தந்தார்கள், நிச்சயமா நடக்கும், அல்லாஹ் நடத்தி வைக்கின்றான், அது அப்பாற்பட்ட விஷயம். மனிதனுக்கா எந்த சக்தியும் இல்லை, அல்லாஹ் தான் நடத்தி வைக்கின்றான், அதுதான் நம்முடைய உண்மையான ஈமானின் தத்துவம். ஆனால் அந்த மனிதனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை நல்லதா கெட்டதா என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதனை நீங்க சாபமிட்டால் கொலை செய்வதற்கு சமமானது என்று சொல்லிக்காட்டி புகாரிலே 6044 என்ற ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், முஸ்லிமிலே 110 பதிவு செய்யப்பட்ட ஹதீஸா இருந்து கொண்டிருக்கின்றது.
ஏனென்றால் அந்த சாபம் நிச்சயமா பழித்து வரும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மனிதருக்குள் மனிதராக ஒரு கேளையாக தடுத்துக் கொள்ளுங்கள், அந்த வார்த்தையை என்றென்றும் உபயோகப்படுத்தாதீர்கள் என்று சொல்லி காட்டியிருக்கின்றார். வல்லதீன யர்மூன அஸ்வாஜஹும் வலம் யகுல்லஹும் ஷுஹதா இல்லா அன்ஃபுஸுஹும் ஃபஷஹாதத்து அஹதிஹிம். எவர் தன் மனைவிமார்களை அவதூறு கூறி அதை நிரூபிக்க தங்களிடம் எந்த ஒரு ஆதாரமின்றி வேறு சாட்சியில் இல்லாமல் இருந்தால், என் மனைவி ஒழுக்கம் கெட்டவள், அதை நிரூபிக்க அந்த சாட்சி இல்லை, ஆதாரம் இல்லை என்று இருந்தால் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகிறான்? அர்பஉ ஷஹாதத்தின் பில்லாஹி இன்னஹு லிமன ஸாதிகீன். அவன் நிச்சயமா தான் உண்மையை கூறுவதாக அல்லாஹ் மீது 4 முறை சத்தியம் செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டார். இதுதான் சாட்சி. சத்தியமிட வேண்டும். என் மனைவி சரியானவள் இல்லை, ஜமாத்தார் முன்னிலையில் நான் அல்லாஹ் மீது 4 முறை சத்தியம் இடுகின்றேன், அவள் ஒழுக்கம் கெட்டவள், ஒழுக்கம் கெட்டவள், ஒழுக்கம் கெட்டவள், 4 முறை சத்தியம் செய்கின்றேன் அல்லாஹ் மீது என்று அல்லாஹ் சொல்லி காட்டி, வல் ஹாமிசத்து ஐந்தாவது தடவையாக அன்னல் லஅனத்துல்லாஹி அலைஹி இன்கான மினல் காதிபி, ஐந்தாவது முறையாக இதில் தான் பொய் சொல்வதாக இருந்தால் நிச்சயமா அல்லாஹ்வுடைய சாபம் என் மீது இறங்கட்டுமாக என்று ஐந்தாவது தடவை தன் மீது அவர் சத்தியமிட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா வலியுறுத்தி காட்டார். நான் பொய்யன், என் மீது அந்த சாபம் விடட்டும் என்று சத்தியம் அல்லாஹ்வின் சத்தியமாக அவர் கூற வேண்டும் ஐந்தாவது முறையாக. இதுதான் உண்மையான ஒரு நிகழ்ச்சியின் ஒரு யதார்த்தம். சாட்சி இல்லாதவர் ஒரு ஆள் கடன் கொடுத்துட்டாரு, கொடுக்கவே இல்லை என்று வாதிடுகிறார், இந்த சத்தியம் செய்யலாம். 4 முறை அல்லாஹ்வின் சத்தியமாக நான் இவரிடம் கடன் வாங்கவே இல்லை. ஐந்தாவது முறையாக அப்படி நான் பொய் சொல்லியிருந்தால் அந்த சாபம் என் மீது வரட்டும் என்று ஐந்தாவது முறையாக சத்தியமிடலாம் என்று குர்ஆன் அழகான மொழி சொல்லி காட்டுகின்றது. மற்றொரு விஷயமாக சொல்லி காட்டும் போது இன்னும் அவருடைய மனைவி ஒரு விஷயத்தில் வ அன்ஹா அதாப அன் தஷ்ஹத அர்பஅ ஷஹாதத்தின் பில்லா இன்னஹு லமினல் காதிபீன். இன்னும் அவருடைய மனைவி குற்றத்தை மறைத்து தன் மீதுள்ள தண்டனையை நிரூபிக்க முடியாமல் நிச்சயமாக அவர் பொய்யர்களில் உள்ளவர் தான் என்று கணவர் மீது பொய் சொன்னார். என் மேல அபாதமா பொய் சொல்ற, இப்படின்னா சத்தியம் செய்யற, நானும் சத்தியம் செய்யறேன், நான் அந்த மாதிரி நான் நடக்கவே இல்லை, நான் ஒழுக்கமானவள் தான் என்று அவளும் சத்தியம் 4 தடவை அல்லாஹ்வை சத்தியம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வை சத்தியமாக நான் ஒழுக்கமானவள் தான், ஒழுக்கமானவள் தான், ஒழுக்கமானவள் தான் என்று 4 முறை சொல்லி சத்தியம் செய்து பல சாமி சத்து 5வது முறையாக அன்ன தலவல்லாய அலைஹா இன்கான மின சாதிகீன், 5வது முறையாக அவன் உண்மையாளர்கள் உள்ளவன் அல்ல, நான் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய கோபம் தன் மீது உருவட்டும் என்று சத்தியம் இருக்கும். என் கணவர் சொன்னது உண்மை என்றால் அந்த சாபம் என் மீதே சாரட்டும், என் கணவர் சொன்னது பொய் என்றால் சாபம் அவர் மீதே சாரட்டும் என்று குர்ஆனே நமக்கு சொல்லி காட்டும். சாபம் பலிக்காது என்று சொன்னால் இந்த ஆயத்தை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தமாகின்றது. அல்லாஹ் சொல்லித்தான் தானே, அவர்கள் மீது நீங்கள் சாபம் விடுங்கள், உங்கள் மீது அவர்கள் சாபம் விடட்டும். வேற சாட்சி இல்லை, உங்கள் மீது அபாண்டமாக சொல்லிவிட்டார், பழி போட்டு விட்டார், அதிலிருந்து தப்பிக்க இதுதான் வழி என்று குர்ஆன் வழிகாட்டி சொல்லி காட்டுகின்றது. பணத்தை வாங்கிவிட்டு இல்லை என்று சொல்கின்றார், நகையை வாங்கிவிட்டு இல்லை என்று சொல்கின்றார், மனைவியை தவறானவர் என்று சொல்லி காட்டுகின்றார், கணவரை மனைவி தவறானவர் என்று சொல்லி காட்டுகின்றார். எந்த சாட்சியும் இதிலே வைக்க முடியாது. ஆகவே இதுதான் வழி என்று குர்ஆன் அழகான முறை சொல்லி காட்டுகிறது. ஆக சாபம் பலிக்கும் என்பதால் தான் இந்த நடைமுறையை இறைவன் சொல்லி தந்திருக்கின்றான். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களும் ஒரு மனிதரை மனிதர் சாபம் விட்டால் கொலைக்கு ஒப்பானது என்றும் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். மற்றொரு விஷயமாக பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவருடன் ஒரு பயணத்தில் அன்சாரி பெண்ணும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய இயலாமையின் காரணமாக, தன்னுடைய பலகீனத்தின் காரணமாக அந்த கோப தாபங்கள் எல்லாம் ஒட்டகத்தின் மீது, உன் மீது சாபம் உண்டாகட்டும் என்று ஒட்டகத்தின் மீது சாபம் விட்டு விடுகின்றார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தி கேட்கின்றது. அந்த ஒட்டகத்தில் உள்ள சாமான்கள் எல்லாம் இறக்கி விடுங்கள் என்று சொல்லி காட்டினார்கள். அந்த பெண்மணியும் இறக்குங்கள், அந்த பொருட்கள் எல்லாம் இறக்குங்கள், அந்த ஒட்டகத்தை அவிழ்த்து விடுங்கள். அந்த ஒட்டகத்தின் மீது சாபம் அந்த பொருள் மீது வந்துவிடக்கூடாது, அதன் மீது ஏறி சவாரி செய்த மனிதர்கள் மீது வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த ஒட்டகத்தையே பயன்படுத்தாதீர்கள் என்று ஓரம் கட்டினார்கள் என்றால் சாபம் எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கின்றது என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும்.
அந்த ஒட்டகம் மக்களை தான் சுற்றி வந்து கொண்டே இருந்தது, யாரும் பயன்படுத்தவில்லை, அதை யாரும் தொடக்கூடவில்லை என்று இப்னு ஹுசைர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம் ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் 2595 பதிவு செய்யப்பட்ட ஹதீஸா இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக சாபத்துக்கு நாம் பயப்பட வேண்டும். கோப தாபங்களில் கூட அந்த வார்த்தைகள் வந்துவிடக்கூடாது. மனிதர்களுக்கு மனிதர்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நம்ம விட்ட சாபம் என்ன பழிக்கா போகுது என்று ஒரு காலம் நினைக்க வேண்டாம். நாம் சுற்றிலும் ஆயிரக்கணக்கான மலக்குமார்கள், பாதுகாப்பு செய்யக்கூடிய மலக்குமார்கள், துவாவை ஏற்று செல்லக்கூடிய மலக்குமார்கள், நம்மை நல்லது செய்யக்கூடிய மலக்குமார்கள் எல்லாம் குழுமி இருக்கின்றார்கள். அவர்கள் ஆமீன் என்று சொல்லிவிட்டால் உடனே நடந்து விடுகின்றது. ஆகவே தான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், எந்த தொடுதலும் இல்லாமல், எந்த தொட்டு விடுதலும் இல்லாமல் உங்களுக்கு கெடுதி நடக்கக்கூடிய ஒரே விஷயம் இந்த சாபம் விடுவது, கந்திஷ்டி கொள்வது, செய்வினை செய்வது. இதெல்லாம் மனிதனை யாரும் தொடாமலே அவர்களுக்கு இடைஞ்சல் செய்யக்கூடிய வினைகள் என்று சொல்லி காட்டினார். மற்றொரு புறம் பார்ப்போம். இது கெட்டோர்கள் செய்யக்கூடிய விஷயம். நல்லோர்கள் செய்யக்கூடிய விஷயத்தை மறுபுறம் பார்ப்போம். ஆன்மீக வலிமையை பார்க்கலாம். ஹஜரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு சபைக்கு ஒரு மனிதர் வருகின்றார். வந்து அமர்ந்த உடனே கலிஃபா அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஹலரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள், விபச்சார வாடை நெற்றியிலே ஒட்டியிருக்கின்ற ஒரு மனிதரை நான் இந்த சபையிலே பார்க்கின்றேன் என்று சொல்லி காட்டினார். விபச்சார வாடை அடிக்கின்றது, அந்த விபச்சாரம் நெற்றியிலே ஒட்டியிருக்கின்ற வாடையை நான் நுகர்ந்து பார்க்கின்றேன் என்று சொல்லி காட்டும் பொழுது அந்த மனிதருக்கு தூக்கி வாரி போட்டுவிட்டது. நம்மை தான் சொல்லி காட்டுகின்றார். உடனே எழுந்திருக்கின்றார். ஹலிஃபா அவர்களே, நபிகளார்களுக்கு பிறகு வஹி வருகின்றதா என்று கேட்கின்றார்கள். உஸ்மான் அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், வஹி நபிகளாரோடு முடிந்துவிட்டது. பிறகு எப்படி உங்களுக்கு தெரிந்தது? நான் உபச்சாரம் செய்தேன் என்பதை எப்படி நுகர்ந்தீர்கள் என்று கேட்கின்றார்கள். நான் விபச்சாரம் செய்யவில்லை, ஒரு பெண்ணை பார்த்தது கூட கண்ணால் செய்யக்கூடிய உபச்சாரம் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் விளக்கம் கொடுக்கின்றார். நீங்கள் உபச்சாரம் செய்யவில்லை, ஒரு பெண்ணை குறுகுறு என்று பார்த்து கொண்டே இருந்தீர்கள், உணர்ச்சியோடு பார்த்தீர்கள், அதுவும் விபச்சாரத்துக்கு ஒப்பானதுதான் என்று சொல்லி காட்டிய உடனே இந்த மனிதர் அந்த சபையிலே மன்னிப்பு கேட்கின்றார்.
என்றால் நல்லோர்களுக்கும் அல்லாஹ் நல் விஷயத்தை கற்றுக் கொடுக்க விஷயம், கெட்டோருக்கு கெட்ட விஷயத்தை கற்றுக் கொடுக்க விஷயம் எல்லாமே இறைவன் புறத்தில் தான் நடக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கார். நான் அறிவுபூர்வமாக சிந்திக்கின்றேன். ஒரு மனிதனால் என்னுடைய தவறை கண்டுபிடிக்க முடியாது, ஒரு மனிதனால் என்னை சாப விட முடியாது, ஒரு மனிதனால் எனக்கு இடையூறு செய்ய முடியாது, ஒரு மனிதனால் எனக்கு கந்திஷ்டி ஏற்படுத்த முடியாது, ஒரு மனிதனால் எனக்கு செய்வினை செய்ய முடியாது. ஏனென்றால் நான் அறிவுபூர்வமாக சிந்திக்கிறேன் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த குர்ஆன் ஆயத்தையும் ஹதீஸையும் நாம் மறுக்கின்றோம் என்று அர்த்தமாகின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு விஷயம் அல்லாஹ் தான் அறிவிக்கின்றான். ஒரு சபையில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவருடைய சபையிலே ஒரு பெண் வருகின்றார்கள். ஹலீஃபா அவர்களே, நான் உபச்சாரம் செய்து விட்டேன் என்று சொன்னார்கள். உடனே ஹலீஃபா அவர்கள், பெண்மணியே நீங்கள் செல்லுங்கள். 3 தடவை விரட்டி விடுகின்றார்கள், நீங்கள் செல்லுங்கள், வேலையாட்களை வைத்து விரட்டுங்கள் என்று சொன்னார்கள். கடைசியில் இல்லை, நான் செய்து விட்டேன். அப்படியா, வாருங்கள். வந்து உட்கார்ந்த உடனே அவருக்கு தேவையான உணவை கொடுக்கின்றார்கள். ஒரு நாள் தங்க வைக்கின்றார்கள். கழுதை நிறைய அவருக்கு உணவு பண்டங்களும் உடைகளும் தின்பண்டங்களும் பிற தானிய வகைகளும் கழுதை நிறைய ஏற்றி அனுப்பி வைக்கின்றார்கள். இதற்கிடையில் அந்த பெண்மணியை அந்த சபையிலே உள்ளவர்கள் இப்படி வெக்கம் கட்டு சொல்கின்றார், இவர் மீது இப்படி நடக்கட்டும் என்று சொன்ன உடனே கண்டிக்கின்றார்கள். சாபம் இடக்கூடாது. இந்த பெண்மணியை பற்றி எனக்கு தெரியும், நீ பார்த்தால், நேரடியாக பார்த்தால் பெண்மணியை நீ கண்டி, பார்க்காத விஷயம் கற்பனை செய்து கொண்டு அந்த பெண்மணியை ஏசாதீர்கள். என் பெண்மணியை பற்றி எனக்கு தெரியும், அல்லாஹ் எனக்கு உணர்த்தி விட்டார் நல்ல பெண்மணி என்று. நல்லோர்களுக்கு இப்படியும் உணர்த்தி காட்டுவான். அந்த பெண்மணியை வேலையாட்கள் கேட்கின்றார்கள் அழைத்து செல்லும் பொழுது, ஓ பெண்மணியை, நீ உபச்சாரம் செய்தாயா? நிச்சயமா இல்லை. என்னுடைய வறுமை நிலைமை கொடுமை இருக்கின்றது அல்லவா, அந்த வறுமையின் கொடுமையின் பசியின் கொடுமையை விட என்னுடைய விபச்சார தண்டனை கம்மியானது. விபச்சார தண்டனை தான் கம்மியானது, அது பசியின் கொடுமையை அலோதியானது. ஆகவே தான் நான் வெட்கம் கட்டி இந்த தண்டனையை அடைந்து நாம் இறந்து விடுவோம் என்று நினைத்துக் கொண்டு தற்கொலை செய்து கொள்வது தவறானது, தண்டனை அணைத்து நான் என் மடிந்து போவது மேலானது என்று நினைத்துக் கொண்டு ஹலிஃபா அவரிடம் நான் உபச்சாரம் செய்து விட்டேன், என்னை கொல்லுங்கள் என்று சொன்னேன். ஆனால் ஹலிஃபா அவர்கள் என்னுடைய நிலைமையை உணர்ந்து இந்த பெண்மணி சரியான பெண்மணி, தவறு செய்யாத பெண்மணி என்று நினைத்துக் கொண்டு எனக்கு தானியங்களை கொடுத்து என்னுடைய வறுமையை போக்கினார்கள் என்றால் நல்லோருக்கு அல்லாஹ் எந்த அளவுக்கு உபதேசம் நல்ல உணர்ச்சியை கொடுக்கின்றான் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும்.
அதே போலதான் உஸ்மான் ரலியல்லாஹு அவருடைய காலகட்டத்திலே ஒரு பெண், ஒரு மனிதர் வருகின்றார், சஹாபி வருகின்றார். ஹலீஃபா அவர்கள், எனக்கு ரெண்டு பெண்மணி, ரெண்டு மனைவி, அதில் யார் எனக்கு சிறந்தவர்கள் என்று அவர்களுக்குள் போட்டி போட்டுக் கொண்டு சாபமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், இதை நீங்கள் தெளிவுபடுத்துங்கள். உடனே ஹலீஃபா அவர்கள் என் பெண்மணியை கூப்பிட்டு ரெண்டு வரையும் தலையை வெட்டீங்கன்ட்டார். ரெண்டு பெண்மணியும் நடுநடுங்கி போயிட்டாங்க. என்ன இது சொன்னா, தீர்ப்புக்கு சொன்னா தலையை வெட்ட சொல்றாங்களே. ஒரு பெண்மணி வேகமா வந்து என் கணவனுக்காக வேண்டி என்னை உயிரை கொடுக்கின்றேன், என் தலையை காட்டுகின்றார்கள், விட்டுங்கள். இன்னொரு பெண்மணி கியாமத் நாள் வரை என் கணவனுக்கு பணிவிடை செய்ய எனக்கு அனுமதி தாருங்கள் என்று ஒரு பெண்மணி சொல்கிறார். ஹலீஃபா அவர்கள் சொன்னால், பெண்மணியே நீ பொய்மையில் பிறந்தவள், ஏனென்றால் கியாமத் நாள் வரையில் ஒரு மனிதன் வாழ முடியாது. நீ உண்மையான ஒரு கணவனுக்கு நீ அன்பு காட்டக்கூடியவள் அல்ல. இந்த பெண்மணி தான் கணவனுக்காக வேண்டி உயிரை கொடுக்க இந்த பெண்மணி தான் உண்மையாக அன்பு காட்டக்கூடியவள் என்று அல்லாஹ் உணர்த்தி வைக்கின்றான் என்றால் நல்லோர்களுக்கு இப்படியும் உணர்த்தி வைக்கின்றான், கெட்டவர்களுக்கு அப்படியும் செய்து வைக்கின்றான். இது எல்லாம் இறைவனுடைய விருப்பப்படிதான் நடக்கின்றதை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஹலீஃபா அவர்கள் ஒரு சமயம் ஜஹிஜா ஹிபர்ரி என்ற ஒரு மனிதர் வேகமா ஓடி வந்து ஹலீஃபா அவர்கள் உபதேசம் செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த கம்பை பிடுங்கி ரெண்டாக உடைத்து தூக்கி எறிந்து விடுகின்றார்கள். ஹலீஃபா அவர்களுக்கு அவமானம் தாங்க முடியல. சபையில வந்து பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த கம்பை பிடுங்கி ரெண்டாக உடைத்து என்னை அவமானப்படுத்தி விட்டார்கள் என்று மனம் வெதும்பிய காரணத்தினால் அல்லாஹ் எப்படி ஆக்கிவிட்டார். ஒரு மனிதனை நோவினை செய்தால் அந்த நோவினையை அல்லாஹ் அவர் பக்கமே திருப்பி விடுகின்றான். அந்த ரெண்டு கரங்களிலும் புற்றுநோயில் அழுகி ரெண்டு கரங்களும் எடுக்கக்கூடிய நிலைமையை அல்லாஹ் உருவாக்கி விட்டான் என்றால் நல்லோர்களை நோவினைப்படுத்தியாலும் அவர்களுக்கு தொடாமலே தீவினை நடக்கின்றது. ஹலரத் அபூ ஹிலாபா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் சிரியா நகரத்திலே வந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒரு மனிதர் கண்ணை இழந்தவராக, கைகளை இழந்தவராக, கால்களை இழந்தவராக படுத்து கிடந்திருந்தார். என்ன நேர்ந்தது என்று கேட்டேன். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்யக்கூடிய ஒரு மனிதராக நான் இருந்தேன். அவருடைய மனைவியை நான் கன்னத்தில் அறைந்தேன், அவர்களை சட்டையை பிடித்தேன். அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார்கள், இந்த செயல் நரகவாதியுடைய செயல், நீ நரகவாதி என்று சொல்லிவிட்டார்கள். நான் கொஞ்ச நாளில் என் கைகளை இழந்தேன், கால்களை இழந்தேன், கண்களை இழந்தேன். கடைசியில் நரகவாதி நரகவாதி என்று முச்சந்திலே கூவிக்கொண்டு கிடக்கின்றேன், நீங்கள் தான் என்ன எது என்று கேட்கின்றீர்கள் என்று சொன்னார்கள் என்றால் தொடாமலே ஒருவருக்கு எவ்வளவு இடைஞ்சல் கிடைக்கின்றது. நல்லோர்களையும் வாழ்த்து சொன்னாலும் பலிக்கின்றது, வந்தவருக்கு இடைஞ்சல் செய்தாலும் பலிக்கின்றது, சாபமிட்டாலும் பலிக்கின்றது, கந்திஷ்டி விட்டாலும் பலிக்கின்றது, செய்வினை செய்தாலும் பலிக்கின்றது. இதையெல்லாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கேட்டு ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், அல்லாஹ்விடம் முறையிடக்கூடிய ஒரு வார்த்தை. என்னுடைய ரப்பே, எந்த நன்மைகளை என்பால் நீ இறக்கி வைக்க அருளினாலோ அதிலிருந்து நிச்சயமா நான் தேவை உள்ளவனாயிருக்கின்றேன். உன்னுடைய அனைத்து தேவையும் என் பக்கம் மீட்டித் தருவாயாக. ஏனென்றால் உன் அருள் எனக்கு கிடைத்தாலே போதும், அந்த அருள் மற்றவருடைய கெட்ட பார்வை விட்டும் என்னை காப்பாற்றும். வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வ ரஹ்மத்துஹு வ அன்னல்லாஹ் தவ்வாபுல் ஹகீம். இன்னும் உங்கள் மீது அல்லாஹ்வுடைய நல்லருளும் அவனுடைய ரஹமத்தும் இல்லாது போயிருப்பின் உங்களின் அழிவு உண்டாயிருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி, என்னுடைய அருளும் என்னுடைய பரக்கத்தும் உங்களுக்கு இல்லாமல் இருந்தால் நிச்சயமா அழிவு வந்து இருக்கும். ஆகவே உன்னிடமே தௌபா செய்கின்றேன் என்று ஒவ்வொரு மனிதனும் தௌபா செய்தால் அனைத்து கெடுதலை விட்டும் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. யா அல்லாஹ், உலகத்தில் என்னென்ன கெடுதல்கள் இருக்கின்றதோ அனைத்து கெடுதலை விட்டும் எங்களை பாதுகாப்பு தந்தருள்வாயாக. உலகத்திலே என்னென்ன நன்மைகளும் உன்னுடைய அருளும் இருக்கின்றதோ அத்தனை அருளுக்கும் சொந்தக்காரனாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் ஃபில் குர்ஆனில் ஹக்கீம் வ நஃபனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் வ ரப்புன் ஹலீம்.